அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியுமா, இந்த பகுதியில் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது மொனார்க் வகை வண்ணத்து பூச்சிகளை பற்றி தான். வண்ணத்து பூச்சிகள் என்றாலே நம் அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஆரஞ்சு மற்றும் கருப்பு வண்ணங்களால் மிளிரும் வகை வண்ணத்து பூச்சிகளை பார்த்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த வகை வண்ணத்து பூச்சிகளை தான் மொனார்க் வண்ணத்து பூச்சிகள் என்று நாம் அழைக்கிறோம். இந்த வகை வண்ணத்து பூச்சிகளுக்கு உலகம் முழுவதிலும் ரசிகர்கள் ஏராளமா. இவ்வகை பூச்சிகளை ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கில் வலசை போவதற்கு புகழ் பெற்றவை. வலசை என்றால் என்ன? வலசை என்பது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வாழ்வாதாரத்திற்காக இடம் புணர்வது என்று பொருள். இதை நாம் ஆங்கிலத்தில் மைக்ரேஷன் என்று கூறுகிறோம். சரி வாங்க, நாம் இந்த பகுதியில் மொனார்க் வண்ணத்து பூச்சியையும் அது வலசை போவதற்கான காரணத்தை பற்றியும் பார்க்கலாம். ஒரு மொனார்க் வண்ணத்து பூச்சியின் வாழ்நாள் ஆறு முதல் எட்டு வாரங்கள் தான். அதனிடை சுமார் கால் கிராம் முதல் முக்கால் கிராம் வரை தான் இருக்கும். இவ்வகை வண்ணத்து பூச்சிகள் ஒரு வகை களை செடியான எருக்கம் செடியின் தலையை தான் சாப்பிடும். அதிலேயே தான் முட்டையும் இடும். முதுகெலும்பு கூட இல்லாத இந்த வகை வண்ணத்து பூச்சிகளுக்கு மொனார்க் என்று எப்படி பெயர் வந்தது தெரியுமா? மொனார்க் என்பதற்கு ஆளும் அரசன் என்று பொருள். வண்ணத்து பூச்சி வகைகளில் இந்த வகை பூச்சிகள் மிகவும் அழகானது. அதனால தான் இவ்வகையை மொனார்க் வண்ணத்து பூச்சி என்று அழைக்கிறார்கள். சரி, இவ்வகை வண்ணத்து பூச்சிகள் ஏன் வலசை போகின்றன? ஏனென்றால் இந்த வகை வண்ணத்து பூச்சிகள் அமெரிக்கா மற்றும் கனடாவில் வாழ்பவை. குளிர்காலத்தில் நிலவும் கடும் குளிரிலிருந்து தப்பிக்க அவை மெக்சிகோ நோக்கி வலசை செய்கின்றன. இந்த வகை வண்ணத்து பூச்சிகள் தனித்துவம் வாய்ந்தவை. ஏனென்றால் வேறு எந்த பூச்சியும் வலசை போவதில்லை. மேலும் இந்த மெக்சிகோ வலசை மிகவும் அற்புதமானது, உலக புகழ் பெற்றது. சரி, இந்த வண்ணத்து பூச்சிகளிடம் இலையுதிர் காலம் இப்ப வரப்போகிறது, குளிர் வர தொடங்கிவிடும் அப்படின்னு யார் சொல்றாங்க? அதுவும் இல்லாம அவ்வளவு தூரம் அமெரிக்காவிலிருந்து மெக்சிகோ வரைக்கும் வலசை போகணும் அப்படின்னு யார் அதுகிட்ட சொல்றாங்க? யாரும் இல்லைங்க, இயற்கை தான் அதை வழி நடத்துகிறது. அக்டோபர் மாதத்தில் தான் வலசை தொடங்கும் அப்படின்னு கிடையாது. வட அமெரிக்காவின் வெப்பநிலை மாற்றம், பகல் நேரம் குறைய தொடங்கி வெப்பநிலையும் குறைந்து குளிர் சீக்கிரம் வந்துவிட்டால் அமெரிக்காவை விட்டுவிட்டு மெக்சிகோவிற்கு சீக்கிரமாவே புறப்பட்டு சென்று விடுமாம். அவைகள் மெக்சிகோ அடைய இரண்டு மாதம் ஆகுமாம். இவை ஒரு நாளில் சுமார் எண்பது முதல் நூத்தி அறுபது கிலோமீட்டர் வரை பறக்குமாம். மெக்சிகோவில் இவை தங்கும் இடத்துக்கு மொனார்க் வண்ணத்து பூச்சி ரிசர்வ் அப்படின்னே பேர் வச்சிருக்காங்கங்க.
அங்கே உள்ள மரங்களில் கொத்து கொத்தாக பூக்களைப் போலவே தொங்கிக் கொண்டு இரண்டு மாதம் உணவு எதுவும் இல்லாமல் ஜம்மு ஜம்முன்னு தூக்கம் போடுமாம். இந்த தூக்கத்திற்கு ஆங்கிலத்தில் ஹைபர்னேஷன் அப்படின்னு சொல்றாங்க. குளிர்காலம் முடிந்தவுடன் எருக்கம் செடியை தேடி அதில் முட்டையிடுமாம். ஒரு வண்ணத்து பூச்சி சுமார் நானூறு முட்டைகள் வரை இடுமாம். இந்த முட்டைகளிலிருந்து வரும் வண்ணத்து பூச்சிகள் தன் தாய் தேசமான கனடா நோக்கி கிளம்பி விடுமாம். கனடா தான் அதோட தாய் தேசம் எப்படி தெரியுது? இயற்கை உள்ளுணர்வு தான். முதல் தலைமுறை வண்ணத்து பூச்சி அதன் வாழ்நாள் ஆறு முதல் எட்டு வாரங்களில் ஆயிரம் கிலோமீட்டர் பயணித்த பின்னர் எருக்கம் செடியை தேடி அதில் முட்டையிடுமாம். இவ்வாறாக இரண்டாம் மூன்றாம் தலைமுறை வண்ணத்து பூச்சிகள் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர்கள் பயணித்து இறுதியாக நான்காம் தலைமுறையான சூப்பர் தலைமுறை மொனார்க் வண்ணத்து பூச்சிகள் தான் செப்டம்பர் மாதம் அமெரிக்கா அல்லது கனடாவை சென்றடைகின்றன. முந்தைய தலைமுறை போல் அல்லாது இந்த சிறப்பு மொனார்க் வண்ணத்து பூச்சி மட்டும்தான் சுமார் ஆறு முதல் எட்டு மாதங்கள் வரை உயிர் வாழுமாம். அதனால தான் குளிர்காலத்தில் அமெரிக்கா மற்றும் கனடாவிலிருந்து மெக்சிகோ வரை சுமார் மூவாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் நேரடியாக பயணம் செய்ய முடிகிறதாம். இந்த சர்வதேச பயணிகள் ஒவ்வொரு ஆண்டும் அதே காடுகளுக்கு தான் திரும்புகின்றனர். சில முன்னோர்கள் இருந்த அதே மரத்தில் கூட வந்து அமருகின்றன. முன்பு பார்த்திராத ஒரு தேசத்திற்கு எப்படி மொனார்க் வண்ணத்து பூச்சிகள் செல்கின்றன? ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு எப்படி இந்த தகவல்களை பரிமாறுகிறது? மெக்சிகோவிலிருந்து கனடா வந்து சேர மூன்று தலைமுறை பிடித்தது. ஆனால் கனடாவிலிருந்து மெக்சிகோவுக்கு எப்படி ஒரே தலைமுறையை சார்ந்த சூப்பர் ஜெனரேஷன் பயணிக்கிறது? இவை எல்லாமே இயற்கையின் படைப்பில் உள்ள அதிசயம்தான். மற்றும் ஒரு அதிசயத்துடன் வேறு ஒரு உங்களுக்கும் தெரியுமா பகுதியில் சீக்கிரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.